இந்த இடம் பெரியார் நகர். ஒரு திருக்குறளை சொல்லிவிட்டு அதை பற்றி விளக்கத்தை தான் சொல்லப்போகிறேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் தலை. இதனுடைய பொருள் என்னவென்றால், செல்வம் என்றாலே ஒரு வளர்ச்சி, செழுச்சி, பணம் அல்ல. செவி என்றாலே காது தான். எல்லோருக்கும் காது இருக்கிறது. ஆனால் மனிதர்களுக்குத்தான் அதை கேட்டு என்னவென்று புரிந்து கொண்டு அதன்படி நம்மால் நடக்க முடியும். அதனால்தான் திருவள்ளுவர் திருக்குறளில் இப்படி சொல்லியுள்ளார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்கிறார். உங்களுக்கு பணம் காசு இருக்கலாம், நகை நட்டுகள் இருக்கலாம், பொன் வெள்ளி இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் செல்வம் அல்ல. ஆனால் நீங்கள் எதையெல்லாம் வாசித்து தெரிந்து கொண்டீர்களோ, செவி மூலமாக காது மூலமாக கற்றலில் கேட்டலே நன்று என்று சொல்வார்கள். அதுபோல படித்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மற்றவர்கள் உபன்யாசம் சொல்கிறார்களே, அதுபோல அதன் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். பல கருத்தரங்கம் நடக்கிறது. அந்த கருத்தரங்கத்தின் மூலமாக காதுகள் மூலமாக நாம் கேட்டுக்கொள்ளலாம். படிக்காதவர்கள் கூட காது வழியாக தெரிந்து கொள்ளலாம். பைரலி ஒரு முறை உண்டது. அந்த மொழி அந்த புள்ளி புள்ளியாக வைத்திருப்பார்கள். அதன் மூலமாக படித்து கண் தெரியாதவர் கூட தெரிந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு இன்று தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. எனவே செல்வம் என்பது ஒரு அறிவின் மூலமாக நாம் ஈட்டுவதுதான். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். எப்பொழுதும் காது கொடுத்து கேட்காமல் அதை உதறிவிட்டு போவது நல்ல செயல் அல்ல. அவர் என்ன சொல்கிறார்கள், அது சரியானதா சரியானதாக இல்லையா, அதை கேட்டுக்கொண்டு காதால் கேட்டுக்கொண்டு நம்முடைய புத்தியால் அறிவால் பகுத்தறிவால் எது சரி என்று ஆராய்ந்து அதன் மூலம் நாம் மற்றவர்களுக்கு சொல்லலாம். நம் வாழ்க்கையில் நாம் பின்பற்றலாம். நம் பிள்ளைகளுக்கு, நம் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு நாம் தெரிவிக்கலாம். இது போன்ற முறைகளைத்தான் திருக்குறள் 2000 வருடங்களுக்கு முன்பே சொல்லியுள்ளார். அப்படியெல்லாம் இருக்கிறார்கள். ஏன்னா படிக்கவே கூடாது என்ற ஒரு காலம் இருந்தது.
யாரும் படிக்கக்கூடாது, புத்தகங்கள் இல்லை. குருகுலத்தில் வைத்து அரசர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சொன்னார்கள் குருகுலம் என்று. இப்பொழுது பள்ளிக்கூடம் என்று விட்டது. சமணர்கள் தான் முதன் முதலில் பள்ளியை திறந்தார்கள். அவர்களுடைய பள்ளியில் அவர்களுடைய மாணாக்கர்களுக்கு சமணர்கள் பள்ளியை தான் முதன் முதலில் தொடங்கினார். இப்படித்தான் பள்ளி பள்ளிக்கூடமாக மாறியது. இந்த தமிழ்நாட்டிலே அடிப்படை எலிமெண்ட்ரி ஸ்கூல் எல்லாம் இருக்கிறது, ஒவ்வொரு கிராமத்திலுமே இருக்கிறது. சில இடத்தில் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். அதெல்லாம் நீங்கள் குஜராத்திலோ அல்ல ராஜஸ்தானிலோ போனால் பார்க்க முடியாது. வெகு தூரம் தண்ணிக்கே வெகு தூரம் செல்கிறார்கள். அப்படி அல்ல, தமிழ்நாட்டில் எங்கு சென்றாலும் மூலை முடுக்கெல்லாம் சென்றாலும் அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக உயர்கல்வி இருக்கக்கூடிய அது இருக்கிறது, கல்லூரி இருக்கிறது, மேற்படிப்பு இருக்கிறது, எல்லாமே தமிழ்நாட்டில் அனைத்தும் இருக்கிறது. அதுபோல கேரளா மாநிலமும் அப்படித்தான். அதனால்தான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் தலை. தலை என்றால் முக்கியமானது, முதன்மையானது என்பதுதான். இதை உங்களுக்கு புரிந்து கொண்டால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் காணொலியாக நீங்கள் பகிரலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.